ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால். இன்றைய தலைமுறையினரிடத்தில் இந்த பழமொழி இவ்வாறு கூறுவதை நாம் கேட்டிருப்போம். அதாவது ஆற்று நீரில் ஒரு காலையும் சேற்று மண்ணில் ஒரு காலையும் வைப்பதைப் போல என்பதாக இப்பழமொழிக்கு பொருள் கொள்கின்றனர் பலர். அன்று முன்னோர்கள் இந்த பழமொழியை அவ்வாறு கூறவில்லை. ஆனால் உண்மையில் இந்த பழமொழியின் பொருள் ஆத்துல என்னும் சொல்லின் தூய தமிழ் வடிவம் அயத்தில் என்பதாகும். அயம் என்னும் சொல்லுக்குப் பல பொருட்கள் உண்டெனினும் இங்கு இச்சொல் குதிரையைக் குறிக்கும். சேத்துல என்னும் சொல்லின் தூய தமிழ் வடிவம் செயத்தில் என்பதாகும். செயம் என்ற சொல் இங்கு பூமி அல்லது நிலத்தைக் குறிக்கும். இவையே இப்பழமொழிக்கான திருத்தங்கள் ஆகும். இனி இப்பழமொழி உணர்த்தும் கருத்தினை ஒரு சிறுகதையுடன் காணலாம். குதிரை ஏற்றம் பயில விரும்பினான் ஒருவன். ஆனால் அவனுக்கு குதிரை மீது ஏறவே பயம், எங்கே குதிரை அவனை மேலிருந்து கீழே தள்ளிவிடுமோ என்று. ஆனால் அவனுக்கோ கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை. அதாவது குதிரையின் மீதும் ஏற வேண்டும், அதே சமயம் குதிரையும் அவனை தள்ளிவிடக்கூடாது. அதற்காக ஒரு தந்திரம் செய்தான். வலது காலை தூக்கி குதிரையின் மேலே போட்டுவிட்டு இடது காலை தரையில் ஊன்றிக் கொண்டான். இப்படிச் செய்தால் பாதுகாப்பாக குதிரை பயணம் செய்யலாம் என்ற நினைப்பு அவனுக்கு. இப்போது குதிரையை பின்னால் இருந்து உசுப்பினான். உடனே குதிரை பாய்ந்து ஓடத் துவங்கியது. இதனால் நிலை தடுமாறி கீழே விழுந்து காலை உடைத்துக் கொண்டான். அப்போதுதான் அவனுக்குப் புரிந்தது, குதிரை மேல் ஒரு காலையும் தரையில் ஒரு காலையும் வைத்துக் கொண்டால் குதிரை பயணமும் செய்ய முடியாது, நடக்கவும் முடியாது என்று. அதாவது ஒரு நேரத்தில் இரண்டு செயல்களில் கவனத்தை வைத்தால் ஒரு செயலும் உருப்படியாய் நடக்காது. இதுவே இப்பழமொழி உணர்த்த வரும் உண்மையான கருத்தாகும். இந்த கருத்தை உணர்த்தவே அன்று முன்னோர்கள் இந்த பழமொழி அயத்தில் ஒரு கால் சேத்தில் ஒரு கால் என்று கூறியிருக்கிறார்கள்.